ஏ வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. ஏ வந்தவனும் சரியில்லை, வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லைன்றத விட நெடுஞ்சாலை தான் எனக்கு ஒரு தெரிஞ்ச படமே. அதில் வந்து எனக்கு அவார்டு கிடைச்சது, மிச்சி மியூசிக்கல் அவார்டு பெஸ்ட் வாய்ஸ்னு. ரொம்ப நன்றி. பாடுங்க. ஏ வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. ஏ வந்தவனும் சரியில்லை, வச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. மனசு வந்தா குடிடா விடையா, போத கழிச்சா உணவில்ல மடையா, ஜாலிக்காக குடிப்பது சரியா, கூட்டி கழிச்சா கூடுதல படையா, கஷ்டப்பட்டு நீங்க உழைக்கிறீங்க, இஷ்டத்துக்கு சரக்குல தான் மிதக்குறீங்க, புத்தி சொன்னா முறைக்கிறீங்க, ரோட்டோரம் முங்கி கெட்டு கிடக்குறீங்க. தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னே நானே, ஏ தன்னானே தானே தன்னே நானே. ஏ வந்தவனும் சரியில்லை, வச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. சிறுக சிறுக குடிக்கிற பழக்கம், பெருக பெருக உன் உசுர எடுக்கும், பருக பருக கைகளும் முளைக்கும், பழக பழக நரம்பெல்லாம் நடுங்கும். அண்டா குண்டா அடகு வச்சு எவனத்தான் பெண்ணு கொடுத்து கூப்பிடுறீங்க, தப்பு தண்டா செஞ்சு செஞ்சு சீக்கிரமா சீட்டு வாங்க குடிக்கிறீங்க.
நன்றி.
சிறப்பான நாம் விரும்பிய பாடலை நமக்காக அளித்த திரைப்பட பின்னணி பாடகி பழனியம்மாள் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை மீண்டும் ஒருமுறை உங்களுடைய அன்பு நிறைந்த கரவொலியோடு அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே இந்த இடத்தை எங்களுக்கு அளித்து புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தினுடைய காப்பாளராக இருந்து எங்களுக்கெல்லாம் நல்ல நல்கி கூறுகின்றிருக்கின்ற எங்களுடைய புதுவை அரசு கலைமாமணி விருதாளர் சங்கத்தின் காப்பாளர் கலை மாமணி டாக்டர் முத்து ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றோம். அனைத்து கலைமாமணிகளையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
இங்கே பாருங்க எல்லாம். அப்படி பாருங்க.
ஒரு நிமிடம் வாழ்த்துரை வழங்குமாறு உங்கள் சார்பாக அன்போடு வேண்டுகொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்துகின்ற இந்த கலை விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் நெஞ்சு நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே இந்த நிகழ்வு காலை முதல் தொடர்ந்து நடைபெற்றாலும் இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாகும். இன்றைய தினம் பல சிறப்புகளை உரிய நாள். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாள். இந்திய திருநாட்டினுடைய விடுதலை கல்வி தம்முடைய கவிதை கடல் மூலமாக தட்டி எழுப்பி உலகெங்கும் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மக்களை ஒன்று திரட்டி விடுதலை வேட்கை பரப்பு செய்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியுடைய மறைவை போற்றுகின்ற நாள் இது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாள். இது மட்டுமல்ல, இன்னும் பல சிறப்புகளை செய்யலாம் சொல்லலாம். சிங்கப்பூரிலே இருக்கின்ற விடுதலை பெற்ற பிறகு சிங்கப்பூர் அந்த லிவான் கியூ என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் தொடர்ந்து ஏழாவது முறையாக சிங்கப்பூரிலே பதவியேற்ற பெருமைக்குரிய நாள் இந்த நாள். பத்து ஒன்பது அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆக இப்படிப்பட்ட இந்த நாளிலே இந்த விழா கொண்டாட சிறப்புக்குரிய ஒன்றாகும். இந்த விழாவினை திறம்பட செய்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய கலைமாமணி விருதாளர் சங்கத்தினுடைய தலைவர், அன்பிற்கும் பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய க கலைமாமணி டாக்டர் தமிழ்வாணன் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதே போன்று அவர் உறுதுணையாக இருக்கின்ற அரியபுத்திரி மற்றும் ஐயா போன்றவர்கள் எல்லாருமே சொல்லலாம், இப்படி நிறைய எல்லாரையுமே சொல்லலாம். ஆக அனைவரையுமே இந்த நிகழ்ச்சியில பார்ப்பது மிகவும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என் நீண்ட நெடிய நண்பர் நெடுங்கால நண்பர் கோபி அவர்களையும், அதே போன்று என் புதுச்சேரி கலைவாணர் என்று சொல்லக்கூடிய என் எஸ் கலைவாணன் அவர்களையும் இங்கு பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து இது போன்று புதுவை மண்ணிலே திறம்பட நடத்தி புதுவைக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் புதுவை பூத்த புகழ்மணிகளாக இருக்கின்ற அனைவரையும் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்து, இந்த தாய் திரு தமிழ்நாடு மக்கள் தமிழர்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து, தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கின்றார்களோ அவர்களிடம் இந்த செய்தியை கொண்டு சென்று ஒரு அரிய பணியை செய்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை நண்பர் டாக்டர் தமிழ்வாணன் அவர்களை பாராட்டி இந்த நிகழ்ச்சி மேலும் சிறப்படைய வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் தமிழுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை வெளிக்கொணர வேண்டும். அதன் மூலம் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு நம்மாலான பேர் உதவிகளை நாம் செய்து முடிக்க வேண்டும், செய்து தர வேண்டும் என்று சொல்லி தமிழை நாம் நேசித்து, தமிழை வாசித்து, தமிழை சுவாசிக்க வேண்டும். தமிழை சுவாசித்து வாசித்து நேசித்தால் என்றும் வாழ்க்கையில் உயரலாம். தமிழ் ஒன்றுதான் உயர்வான ஒரு மொழி. அந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஆகவே தமிழை போற்றுவோம், தமிழை வளர்ப்போம், தமிழக உலகெங்கும் கொண்டு செல்லும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.